நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் நம்ம வீடியோவுக்கு கமெண்ட் செக்ஷனில் அப்படியே சும்மா மல்லி சேப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜை தட்டி விட்டு போங்க. நம்ம மல்லிக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லைங்க. மல்லி இருந்துன்னா அருமையாக இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் சாமியார் ஒருத்தர் வராருங்க வீட்டுக்கு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதோ பாரு மல்லி, உன் குடும்பத்தில் அடுத்தடுத்து எதான ஒரு பிரச்சனைகள், ஒரு சச்சரவு, அது மட்டும் இல்லாமல் மனஸ்தாபம், இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது எதுவுமே நடக்கக்கூடாது, உன் வீட்டில் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் சொல்கிற கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு இன்னொரு மிகப்பெரிய ஆபத்து காத்துன்னு இருக்குது. அந்த ஆபத்தை நீங்கள் எப்படி எதிர்கொள்ள போகிறீங்க, அதை எப்படி நீங்கள் தடுக்க போகிறீங்க அப்படின்றதாங்க மெயினே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் வாயடிச்சு போய் மூச்சடிச்சு போய் ஒரு பக்கம் சைலண்டாக நின்று இருக்காங்க நம்ம மல்லி. என்ன சொல்கிறீங்க சாமி, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கற்பூரமும் ஒரு தட்டை பற்ற வச்சு எட்டினா அந்த கற்பூரத்தை அந்த வீட்டை கரெக்டாக மூணு ரவுண்டு அடித்து அந்த கற்பூரத்தை நடு வீதியில் போயிட்டு நீ அதை கொட்டிட்டு வா, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்னதை அப்படியே செய்கிறாங்க. நம்ம விஜய் வந்து யார் இது, யார் வந்தாலும் அப்படியே செய்வியா அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. உடனே தம்பி விஜய், உன் கனடா இது வந்து ஓகே ஆயிடுச்சு, இப்போ நீ வந்து ஃபாரின் போக போகிற, அதில் வந்து இன்னும் சச்சரவு நிறையாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி போக வேண்டிய கனடா பயணத்தில் உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், அது எதுவும் நடக்காமல் நல்ல வெளியே நீ தப்பிச்சிட்ட, அது வெறும் சந்தோஷம்பா. அது மட்டும் இல்லாமல் உன் குடும்பத்தில் உனக்கே தெரியாத நிறைய சர்ச்சைகள் பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி ஒரு பக்கம் ஒருங்கமைக்குதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நீ குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்க. மல்லி மேலே தப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியாமையும் நீ ரொம்ப குழப்பத்தில் இருக்க. இதுக்கு எல்லாமே உனக்கு விடிவு காலம் பிறக்கணும்னா நீ நம்ம சொ சொல்கிற சாமி கிட்ட போயிட்டு ஒரு கரெக்டாக சாமி கொடுத்து அங்கே வழிபட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி சாமி எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆச்சரியம் மூட்டுற மாதிரியும் இருக்குது. மறுபக்கம் இவர் சொல்கிறது எல்லாமே உண்மையாகவும் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திகைக்க வைக்குதுங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மைங்க எல்லா விஷயமும். ஆனால் இருந்தாலும் இதில் இன்னும் நிறைய மர்ம முடிச்சுகளெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் எப்படி இவங்க மர்ம முடிச்சுகளெல்லாம் உடைக்க போகிறாங்க, எப்படி அதிலிருந்து வெளியே வர போகிறாங்க அப்படின்ற நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்குங்க. இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் நம்ம சமாளித்து போய் ஆகணும். வாழ்க்கையில் வாழ்க்கைன்றதே ஒரு பயணம் தானே. அந்த பயணத்தில் நம்ம எப்படியாவது தொடர்ந்து வெற்றி பெறணும்னா ஃபஸ்ட்டு நம்மளோட மூமெண்ட்டை நம்ம எடுத்து வைக்கணும். அது போல தான் இங்கே போயிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோவத்தோட உச்சியில் இருக்காங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி மேலதாங்க. ஏன் எங்கள் அம்மா எனக்கு இப்படி செஞ்சு தந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை புரிஞ்சுக்காம கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க வெண்பா. என்னடா வெண்பா பொண்ணு ரொம்பவே தங்கமான பொண்ணு, நல்ல புள்ள, அவளுக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தா அந்த புள்ள புரிஞ்சிக்காம நம்ம வெண்பா மேலே கோவ மல்லி மேலே கோவப்பட்டுன்னு இருக்கே, என்ன அர்த்தம் இது, இது இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க வைக்கிங்க. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படும். எல்லாத்தையும் நாம தான் பொறுக்கணிச்சு ஒரு பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் ஆகணும். அதுதான் ஒரு சிறந்த வாழ்க்கைக்கான ஒரு விமர்சனம் நம்ம சொல்லலாம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து வீட்டை விட்டு சரி சைலண்டாக கிளம்புறாரு. அந்த சாமியார் சொன்ன கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் தயார்படுத்துறாங்க. ராஜேஸ்வரி ஏன் நான் வரணும், எதுக்கு நான் வரணும், நான் வரமாட்டேன், இந்த குடும்பத்தில் நான் ஒருத்தி இல்லையே, இந்த குடும்பத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லையே, நான் ஏன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனத்தை ஒரு பக்கம் ரொம்பவே வழி வைக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்பவே தப்பு. இப்படியெல்லாம் பேச வார்த்தையை வச்சக்கூடாது. வார்த்தையில எப்படி இருந்தாலும் அளந்து பேசணுங்க. இடத்த உடனே வார்த்தையை விட்டால் அந்த வார்த்தையை அள்ள முடியாது. அதை ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். இவங்க எதுவுமே புரிஞ்சுக்காம தெரிஞ்சுக்காம இவங்க இஷ்டத்துக்கு எதேதோ பேசின்னு இருக்காங்க. அதெல்லாம் கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் கோபமும் வருது, ஒரு பக்கம் ஆத்திரமும் வருது. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன சச்சரவெல்லாம் நம்ம தாங்கி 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 தான் போயாகணும். அப்போ தான் வாழ்க்கையில் எல்லாமே நம்ம முன்னேற்ற பாதையாகவே போயின்னு இருக்க முடியும். இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் போயின்னு இருக்குன்னா பார்த்துங்களேன். சரி, இதெல்லாம் விட்றா, நடந்தது நடந்து போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், நம்மளோட மூமெண்ட் அடுத்து எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அக்யூரிட்டியாக பார்த்து பார்த்து போனால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியுங்க. சரி, எவ்வளவோ பார்த்தாச்சு, இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு எவ்வளவோ இருக்குது, பார்த்துக்கலாம் விட்றா, எல்லாம் அடிச்சு தூள் கிளப்பிட்டு நாம தான் அப்படின்ற மாதிரி கெத்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட தெரிஞ்சு பார்க்க தான் போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.